எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 6th ஸ்டாண்டர்டில் இருக்குது, 9th இருக்குது, 11th வரலாறுலையும், 11th அறிவியலும் பண்பாடும், சரி இந்திய பண்பாடும் அந்த புத்தகத்துலேயும் இருக்குது. இப்போ நம்ம 6th book பார்க்கலாம். கற்றலின் நோக்கங்கள். கற்றலின் நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் பிற சமகால நாகரிகங்களுக்கும் உள்ள தொடர்பை தெரிஞ்சுக்கிறது. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? அப்போ ஹரப்பா நாகரிகம்ங்கிறது ஒரு நகர நாகரிகம், ஹரப்பாங்கிறது ஒரு நகர நாகரிகம். இப்போ வந்து நம்ம உலகின் தொன்மையான நாகரிகங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா 4 நாகரிகங்கள் இருக்குது. உலகின் தொன்மையான நாகரிகங்கள் 4. அது என்னென்னு பார்த்தோம்னா மெசபடோமியா நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம்னு பார்த்தோம்னா எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும்னா பொது ஆண்டுக்கு முன் 3500லேருந்து 2000 வரைக்கும். இது வந்து இதுக்கு பக்கத்தில் என்னென்ன நாகரிகங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா சரி, சுமேரியா நாகரிகம் அப்படிங்கிறது வந்து ஈரான், சிரியா, ஈராக், குவைத்து இதெல்லாம் சேர்ந்தது தான் சுமேரியா நாகரிகம். இது வந்து மெசபடோமியா நாகரிகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. இந்த மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது எந்த நதிக்கரையில் தோன்றியிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா யூப்ரடிஸ், டைக்ரிஸ். அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகம்ங்கிறது எந்த நதிக்கரையில் தோன்றியிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து நதி. பொது ஆண்டுக்கு முன் 3300லேருந்து 1900 வரைக்கும் இதோட காலம். மெசபடோமியா நாகரிகம் 3500லேருந்து 2000 வரைக்கும் இருக்கும். இதுதான் வந்து உலகில் தோன்றிய முதல் நாகரிகம். அடுத்து எகிப்து நாகரிகம் பார்த்தோம்னா இதோட காலம் 3100லேருந்து 1100 வரைக்கும் பொது ஆண்டுக்கு முன். இதுதான் அதிக காலம் காணப்பட்ட நாகரிகம், 2000 வருஷம் இருந்திருக்கும். ஓகேங்களா? உலகிலேயே நீளமான நதியான நைல் நதியில தான் வந்து இந்த எகிப்து நாகரிகம் வந்து தோன்றியிருக்கும். அதுக்கு பக்கத்துல நைல் நதியோட நீளம் பார்த்தோம்னா 6650 கிலோமீட்டர். சீன நாகரிகம் வந்து எந்த நதிக்கரையில தோன்றியிருக்கும்னா மஞ்சள் நதி. அது எங்க இருக்குன்னா ஹவாங்கோல இருக்கு. ஓகேங்களா? இதோட காலம் வந்து 1700ல இருந்து 1122 பொது ஆண்டுக்கு முன். இதுல காலக்கோடு கொடுத்துருக்காங்க. மெசபடோமியா நாகரிகம் பாருங்க 3500லேருந்து 2000. சிந்துவெளி நாகரிகம்ங்கிறது 3100லேருந்து 1900. இது எல்லாமே வந்து பொது ஆண்டுக்கு முன், அதாவது நம்ம கிமுன்னு படிச்சிருப்போம், பொது ஆண்டுக்கு முன். அடுத்து எகிப்து நாகரிகம் 3100லேருந்து 1100, அதிக காலம் காணப்பட்ட நாகரிகம், கிட்டத்தட்ட 2000 வருஷம். தொடக்கத்தில் எப்படி இருந்தாங்க மனிதர்கள்? குழுக்களாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து சமுதாயங்கள் வந்திருக்கும். காலப்போக்கில் தான் நாகரிகங்கள்லாம் உருவாகிருக்கும். ஓகேங்களா? ஏன் வந்து மக்கள் நதிக்கரையில் குடியேறினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே வளமான மண் இருக்கும், ஆறுகளில் பக்கத்தில் இருக்கிறதுனால குடிக்கிறதுக்கு, கால்நடைகளோட தேவைக்கு, நீர்ப்பாசனத்துக்கெலாம் பயன்பட்டிருக்கும். போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்ததுனால மக்கள் வந்து நதிக்கரையை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ஹரப்பாங்கிற புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஹரப்பாங்கிற நகரத்துல இடிபாடுகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சார்லஸ் மேசன். அவங்க வந்து அது அவங்களோட நூலில் விளக்கி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க சார்லஸ் மேசன் அப்படிங்கிறவங்க யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு படை வீரர், ஆராய்ச்சியாளர். இந்த ஹரப்பாங்கிறது எங்கே இருக்கு அப்படின்னா பாகிஸ்தான்லையும் பஞ்சாப்லையும், அதாவது சாரி பாகிஸ்தான்ல பாதி இருக்கும், நம்ம இந்தியாவில் பாதி இருக்கும். ஓகேங்களா? இவர் வந்து இந்த சார்லஸ் மேசன் வந்து இவங்க கிடையாது, சார்லஸ் மேசன் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்தியாவோட வடமேற்கு பகுதியை பார்வையிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு செங்கல் திட்டுகள் வந்து புதைஞ்சிருக்கிறத பார்க்குறாங்க. அதுதான் வந்து ஹரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று சான்று. அவங்க அதை அவங்க நூலில் எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த பாழடைந்த செங்கல் கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னது. இந்த கூற்றை சொன்னது அவங்க புத்தகத்துல சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா சார்லஸ் மேசன். ஓகேங்களா? எந்த வருஷம்னு பார்த்தோம்னா 1826ல. அவங்க வந்து 1826லயே வந்திருப்பாங்க. அடுத்து 1856ல பார்த்தோம்னா லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கிற பொருட்டு நிலத்தை தோண்டும் போது அங்க சுட்ட செங்கற்கள் கண்டறியப்பட்டன. இது யார் இந்த வருஷத்துல இருந்திருப்பாங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற நில அளவையாளர். ஓகேங்களா? அவங்க தான் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோட இந்தியாவை அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அமைச்சப்ப அதோட முதல் இயக்குனராக இருந்திருப்பாங்க. எந்த வருஷம்னா 1861ல. 1856லயே வந்து சுட்ட செங்கற்கள் இருந்ததை கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனால் அதை வந்து பெருசாக இங்கே வந்து ஒரு நகரம் இருந்திருக்கும் அப்படிங்கிற அந்த இதை வந்து அவங்க ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஹரப்பாவை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவங்க சார்லஸ் மேசன். அதுக்கப்புறம் தான் ஜான் மார்சல் 1920ல. 1920ல ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து சார்லஸ் மேசன், சாரி ஜான் மார்சல். எந்த வருஷத்துல வந்து அவங்க இயக்குனராக இருந்திருப்பாங்கன்னா 1902ல இருந்து 1928 வரைக்கும் இருந்திருப்பாங்க. 1924ல சர் ஜான் மார்சல் வந்து ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொது அம்சங்கள் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? 1924ல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனராக யார் இருந்திருப்பாங்கன்னா ஜான் மார்சல். அதுக்கு முன்னாடி யாருன்னா அலெக்சாண்டர் சர் ஜான் மார்சல் இருந்திருப்பாங்க. இவங்க தான் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. இவங்களை வந்து யாரு இயக்குனராக இயக்குனராக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கர்சன் பிரபு இருக்கும்போது 1902ல கர்சன் பிரபு. ஓகேங்களா?
ஹரப்பாக்கும் மொகஞ்சதாரோக்கும் இடையே சிறிய அளவு வேறுபாடு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதனால ஹரப்பா தான் வந்து மொகஞ்சதாரோவை விட பழமையான நாகரிகம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. இதில் பாருங்க, இந்த பாக்ஸில் இந்திய தொல்லியல் துறையின் தந்தை, இந்திய தொல்லியல் துறைங்கிறது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ASIயோட விரிவாக்கம். 1861 அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டிருக்கும். இதோட தலைமையகம் புதுடெல்லியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறது 1961 நிறுவப்பட்டிருக்கும். ஓகேங்களா? புதையுண்ட நகரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அகழ்வாராய்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த செங்கல், கல், உடைந்த பானை ஓடு இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி அது பயன்படுத்தப்பட்ட காலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பண்டைய ஆதாரங்களை பயன்படுத்துகிறாங்க. நம்ம வான்வழி புகைப்படங்கள் மூலம் என்ன பண்ணுறாங்கன்னா, புதையுண்ட நகரங்கள் அதெல்லாம் எங்கே இருக்குன்னு அதோட மேற்பரப்பை கண்டுபிடிக்கிறாங்க. நிலத்துக்கு அடியில் ஆய்வு செய்கிறதுக்கு காந்தப்புல வருடி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து மேக்னெட்டிக் ஸ்கேனர் கலைச்சொல் பார்த்துக்கலாம். அப்படி அதோட எஞ்சிய தொல்பொருள்கள் புதையுண்டு இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத ரேடார் கருவி மூலம் கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? ரேடார் கருவி தொலை நுண்ணுணர்வு முறை மூலம் கண்டுபிடிக்கிறாங்க. நிலத்தடி ஆய்வு செய்யறதுக்கு காந்தப்புல வருடி, அதுக்கப்புறம் எஞ்சிய பொருள்கள் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரேடார். ஹரப்பாவோட கால வரையறை பாருங்க. புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா, காலப்பகுதினா வெண்கல காலம். இந்த வெண்கல காலம் அப்படிங்கிறது மக்கள் வெண்கலத்தாலான பொருள்களை பயன்படுத்திய காலம்தான் வெண்கல காலம். இதோட காலம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தோட காலம் வந்து பொது ஆண்டுக்கு முன் 3300லேருந்து 1900. எப்படி இந்த காலத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்யப்பட்டது. ஹரப்பாவோட பரப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகம். ஓகேங்களா? இந்த நாகரிகத்தோட பரப்பு எவ்வளோன்னு பார்த்தோம்னா 13 லட்சம் சதுர கிலோமீட்டர். இதில் வந்து நகரங்கள் வந்து 6 பெரிய நகரங்கள் இருந்திருக்கும், கிராமங்கள் 200க்கும் மேற்பட்டவை இருந்திருக்கும். இது வந்து நமக்கு கூற்று காரணங்கள் கேட்குறாங்க இல்லைங்களா? அந்த கூற்று காரணத்தில் இதை வந்து தப்பாக கொடுத்துருந்தாங்க. கிராமங்கள் வந்து கம்மியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் புக்கில் பாருங்கள், 200க்கும் மேற்பட்டவை. ஓகேங்களா? கிராமங்கள் இருந்துச்சு, 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்திருக்கும். நகரங்கள் வந்து 6 பெரிய நகரங்கள் இருந்திருக்கும். அடுத்து ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சிறப்பாக அந்த நகரத்தை திட்டமிட்டு கட்டியிருப்பாங்க. அங்கே இருக்கிற கட்டிடக்கலையெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கும். அந்த ஹரப்பா மக்கள் வந்து தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் அதிகமாக முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே பார்த்தோம்னா தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள் இருந்திருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க. எடைகள் அளவீடுகள்லாம் வந்து அப்போவே வந்து ரொம்ப சரியான முறையில் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் காணப்பட்டிருக்கும். ஓகேங்களா?
அடுத்து ஹரப்பா நாகரிகத்தோட தனித்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பால வந்து 2 பகுதிகள் இருந்திருக்கும். மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்புன்னு 2 பகுதி இருந்திருக்கும். மேல் நகர அமைப்பு அப்படின்னா கொஞ்சம் உயரமா இருந்திருக்கும். கீழ் நகர பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் தாழ்வா இருந்திருக்கும். உயரமா இருந்த அந்த பகுதியில வந்து நகர நிர்வாகிகள் இருந்திருப்பாங்க. கீழ் நகர பகுதிங்கிறது வந்து பொதுமக்கள் வசிக்கும் இடமா இருந்திருக்கும். பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மேல் நகர அமைப்புல தான் இருந்திருக்கும். அடுத்து மெஹர்கர். மெஹர்கருங்கிறது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு ஒரு முன்னோடி. ஓகேங்களா? இந்த மெஹர்கர் அப்படிங்கிறது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓரிடம். மெஹர்கருங்கிறது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது எங்க இருக்கு, மெஹர்கர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் நாட்டுல பலுச்சிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? அடுத்து இங்க வந்து தொடக்க கால மக்கள் வாழ்ந்ததாக கண்டறியப்பட்டிருக்கும். வேளாண்மையிலும் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டதுக்கான சான்று இங்கே கிடைத்துள்ளது. என்ன சான்று வந்து மெஹர்கர்ல இருந்திருக்கும்னா வேளாண்மை, கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டதுக்கான சான்று கிடைச்சிருக்கும். இந்த மெஹர்கர்ல வந்து பல் மருத்துவத்துக்கான சான்று கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? பல் மருத்துவம் எங்கன்னா மெஹர்கர். பல் மருத்துவம் மெஹர்கர் தான். மெஹர்கருங்கிறது ஒரு புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். அடுத்து இங்க இந்த நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துல தெருக்களும் ஹரப்பால வந்து தெருக்களும் வீடுகளும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சட்டக வடிவமைப்புல இருந்திருக்கும். தெருக்கள் வந்து பாருங்க நேரா இருக்கு. வடக்கு மேற்காகவும் கிழக்கு மேற்கா சாரி வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் இருக்கும். ஒன்றையொன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்திருக்கும். ஒன்றையொன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்திருக்கும். ஓகேங்களா? சாலைகள் பார்த்தோம்னா நல்ல அகலமானதாகவும் வளைவாக முனைகளையும் கொண்டதாக இருந்திருக்கு. ஓகேங்களா? வளைஞ்ச முனைகளை கொண்டதாகவும் இருந்திருக்கு. வீடுகள் வந்து தெருக்களின் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்திருக்கு. அடுத்து இங்க பார்த்தோம்னா மாடி வீடுகள் இருந்திருக்கு. மாடி வந்து 1 அல்லது 2 மாடி வீடுகள் உடையனவாக காணப்பட்டிருக்கு. ஓகேங்களா? பெரும்பாலான வீடுகள்ல பார்த்தோம்னா ஹரப்பால பெரும்பாலான வீடுகள்ல கழிவறையும் குளியலறையும் இருந்திருக்கு. ஓகேங்களா? கழிவறை இருந்திருக்கு, குளியலறை இருந்திருக்கு. வீடு கட்ட இவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சுட்ட செங்கற்கள். சுட்ட செங்கற்கள்னாவே ஹரப்பா. இதுல வந்து நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்த ஒன்று வந்து பார்த்தோம்னா காளிபங்கன் லோத்தல்ல இருக்க வீடுகள் வந்து சுடப்படாத செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சுடாத செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கும். அடுத்து கூரைகள் பார்த்தோம்னா சமதளமா இருந்திருக்கும். ஓகேங்களா? கூரைகள் சமதளமா இருந்திருக்கும். இன்னும் நீங்க முக்கியமானது என்னன்னா அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய எந்த சான்றுமே அங்க கிடைக்கல. ஓகேங்களா? கட்டடங்கள் ஏன் சுட்ட செங்கற்களால கட்டப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் வந்து வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை. அது வந்து நீரால கரையாது. ஓகேங்களா? சுட்ட செங்கல் வந்து நீரால் கரையாது.
கழிவுநீர் அமைப்பு பார்த்தோம்னா ஹரப்பால கழிவுநீர் அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா மூடப்பட்ட வடிகால் அமைப்பு கொண்டிருந்திருக்கு. ஓகேங்களா? மூடப்பட்ட வடிகால் அமைப்பு கழிவுநீர் தேங்காமல் இருக்கிறதுக்காக அது வந்து கொஞ்சம் சரிஞ்சு போன மாதிரி, அதாவது சரிவா அமைச்சிருக்காங்க. சரியான இடைவெளிகள், அதாவது கொஞ்சம் தூரம் போன உடனே அங்கே வந்து இடைவெளியும் இருக்கு. ஏதாவது பொருள் ஏதாவது அதுக்குள்ள தேங்கிருச்சுன்னா அதை வந்து கிளீன் பண்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, சரியான இடைவெளியில துளைகளும் வச்சிருந்திருக்காங்க. அடுத்து பெருங்குளம் பார்க்கலாம். பெருங்குளம் வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோல தான் வந்து பெருங்குளம், தானிய களஞ்சியம் எல்லாமே இருந்திருக்கும். ஓகேங்களா? இந்த பெருங்குளம் வந்து நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் அமைந்திருந்த ஒரு நீர்த்தேக்கம். இது வந்து நகரோட நடுவுல அமைக்கப்பட்டிருக்கும். நீர் கசியாத கட்டுமானத்துக்காக மிக பழமையான சான்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த பெருங்குளத்துல பார்த்தோம்னா வடபுறத்திலிருந்து தென்புறத்திலும், வடபுறத்திலும் தென்புறத்திலிருந்தும் ஒரு அந்த குளத்திற்கு போறதுக்கு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. ஓகேங்களா? மூன்று புறம் அறைகள் இருந்துச்சு. மூன்று புறமும் அறைகள் இருந்துச்சு. ஹாய் பிரின்சி, ஹாய். பெருங்குளத்துல வந்து பக்கத்துல ஒரு கிணறு இருந்திருக்கும். அந்த கிணறு வழியா வந்துட்டு தண்ணியை வந்து வெளியேற்றுறதும் உள்ளே தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கு அந்த பெருங்குளத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம்ங்கிறது வந்து ஹரப்பால இருந்திருக்கும். பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோல இருந்திருக்கும். தானிய களஞ்சியம் வந்து எங்க இருந்திருக்கும் அப்படின்னா ஹரப்பால இருந்திருக்கும். ஓகேங்களா? தானிய களஞ்சியம் வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தோம்னா செங்கற்களால் பெரிய உறுதியான கட்டட அமைப்பு வந்து இந்த தானிய களஞ்சியம். இது வந்து எங்க இருந்துச்சு அப்படின்னா ஹரப்பால இருந்துச்சு. இது வந்து எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும்னா ஹரியானா மாநிலத்துல ராகி கர்கியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஹரியானா மாநிலம் ராகி கர்கியில தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது. நெக்ஸ்ட் வந்து மாபெரும் கட்டடங்கள் பார்த்தோம்னா மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம் என்னன்னு பார்த்தோம்னா கூட்ட அரங்கு. ஓகேங்களா? கூட்ட அரங்கு எங்க இருந்திருக்கும் அப்படின்னா மொகஞ்சதாரோவில் இருந்திருக்கும். பெரிய குளம், கூட்ட அரங்கு ரெண்டும் மொகஞ்சதாரோ. தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பால இருந்திருக்கும். இந்த கூட்ட அரங்கு வந்து 20 தூண்கள் இருந்திருக்கும். 4 வரிசைகளை கொண்டு பரந்து விரிந்த கூடமா இருந்திருக்கும். ஓகேங்களா? இவங்க வணிகம் மற்றும் போக்குவரத்து பத்தி பார்த்தோம்னா ஹரப்பா மக்கள் வந்து பெரும் வணிகர்களாக இருந்திருப்பாங்க. இவங்க வந்து தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகளை பயன்படுத்தி இருப்பாங்க. ஓகேங்களா? நீளத்தை அளவிடுறதுக்காக அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சியை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து ஆரக்கால், இது வந்து இம்பார்ட்டன்ட் பாருங்க, சக்கர வண்டிகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை ஹரப்பா மக்கள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. மெசபடோமியாவோட கடல் வணிகம் இவங்க பண்ணியிருப்பாங்க. ஹரப்பா வந்து மெசபடோமியாவுடன் கடல் வணிகம் பண்ணியிருப்பாங்க. சிந்துவெளி முத்திரைகள் வந்து எங்கெங்கே கிடைச்சிருக்குன்னு பார்த்தோம்னா ஈராக், குவைத் அண்ட் சிரியா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெசபடோமியாவில் இருக்கிற சுமேர் அப்படிங்கிற பகுதியிலையும் கிடைச்சிருக்கும். இது வந்து சுமேரியாவோட அக்காடிய பேரரசுக்கு உட்பட்ட, அதாவது சுமேரியாவோட அரசரான நாரம்சின் அப்படிங்கிறவங்க சிந்து வெளியிலிருந்து, அதாவது மெலுக்கா அப்படிங்கிற பகுதியிலிருந்து அணிகலன் வாங்கியதாக அவங்களோட புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து போக்குவரத்திற்கு எதை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா காளைகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. போக்குவரத்திற்கு காளைகளை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க முதல்ல பழக்கப்படுத்தின விலங்கு எதுன்னு பார்த்தோம்னா நாய் தான். ஓகேங்களா? குதிரை, கரும்பு இதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இரும்பு, குதிரை, அப்புறம் கரும்பு இதோட பயன் பற்றி சிந்துவெளி மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அடுத்து பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியா இந்த இடங்கள்ல வந்து உருளை வடிவ முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும். இது மாதிரி சிந்துவெளி பகுதியிலையுமே காணப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அதனால இந்த மெசபடோமியா, பாரசீக வளைகுடா இந்த இடத்துல சிந்து சமவெளி மக்கள், அதாவது ஹரப்பா மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத உறுதி பண்ற மாதிரி இந்த மாதிரி முத்திரைகள் கிடைச்சிருக்கும். லோத்தல்ங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா கப்பல் கட்டும் தளம். ஓகேங்களா? இங்கே வந்து செயற்கையான ஒரு கப்பல் தளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது எங்கன்னா லோத்தல். லோத்தல் வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருந்திருக்கும். ஓகேங்களா? லோத்தல்ங்கிறது வந்து குஜராத்தோட சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. எந்த ஆறு? சபர்மதி ஆற்றோட துணை ஆற்றின் கரையில் அமைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அடுத்து மொகஞ்சதாரோவில் என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமர்ந்த நிலையில் உள்ள ஒரு ஆண் சிலை. ஓகேங்களா? அமர்ந்த நிலையில் உள்ள இவங்களை வந்து மதகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தலையில வந்து பார்த்தோம்னா நெற்றியில ஒரு தலைப்பட்டை இருக்கு. வலது கை மேல் பகுதியில சிறிய அணிகலன்கள் காணப்படுது. ஓகேங்களா? நெற்றியில தலைப்பட்டையும் வலது கை மேல் பகுதியில ஒரு சிறிய அணிகலனும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்களோட தலைமுடியும் தாடியும் நல்லா ஒழுங்குபடுத்தப்பட்டு இருக்கும். ரெண்டு காதுகளின் கீழேயும் ரெண்டு துளைகள் போடப்பட்டு அதை வந்து காதணி போடுற மாதிரியான துளைகள் இருந்திருக்கும். இவங்களோட இடது பக்க தோலில் போட்டிருக்கவங்க ஆடையில வந்து பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கி. ஓகேங்களா? பூக்கள் வளையங்கள் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கி போட்டிருப்பாங்க. அடுத்து தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து தரப்படுத்தப்பட்ட எடைகள் அளவீடுகளை பயன்படுத்தினாங்கன்னு பார்த்துருப்போம். இது எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா குஜராத்தில் வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்க லோத்தல்ல தந்தத்திலான அளவுகோல் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. எவ்வளோன்னா 1704 மில்லிமீட்டர். இதுதான் வந்து ரொம்ப மிகச்சிறிய பிரிவு. ஓகேங்களா? அளவுகோல்களில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவுகோல்கள்லேயே மிகச்சிறிய பிரிவு. அடுத்து இந்த தகவல் பேழை பாருங்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம், பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுனா செம்பு. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் செம்பு. மொகஞ்சதாரோவில் மதகுரு அப்படிங்கிற ஒருத்தவங்களோட சிலையை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து அங்கே வந்து ஒரு சிறிய பெண் சிலை ஒன்றும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. எங்கன்னா மொகஞ்சதாரோவில். அது வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். இதுக்கு வந்து லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த பெண் சிலை வந்து செய்யறதுக்கு லாஸ்ட் வேக்ஸ் அப்படிங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பாருங்களேன், இதில் வந்துட்டு இவங்க வந்து இவங்களோட இடது கையில் வந்து வளையல்கள் அணிஞ்சிருக்காங்க இல்லைங்களா? இது மாதிரி வந்து அவங்க எந்த கையில் வந்து வளையல்கள் அணிஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது கூற்று காரணத்தில் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சர் ஜான் மார்சல் வந்து இந்த சிலையை பார்த்தப்ப இது கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கூற்று யாரோடதுன்னா சர் ஜான் மார்சல். ஓகேங்களா? KVT அப்படின்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி இந்த 3 பேருமே வந்து பாகிஸ்தான்லையும் இப்போ நம்ம இதில் இருக்கிற மாதிரி பாகிஸ்தான்லேயுமே வந்துட்டு இந்த கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படிங்கிற பேரில் வந்து இடங்கள் இருக்குது. பாகிஸ்தானில் வந்து பார்த்தோம்னா என்னென்ன பேரில் இருக்குன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்ரை, மத்ரைங்கிறது மதுரை, மதுரைங்கிற மாதிரி அங்கே மத்ரை, அப்புறம் உரை, கூடல்கர் அப்படிங்கிற பெயர்லலாம் இடங்கள் இருக்குது. கொற்கை, பூம்புகாருங்கிற சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்கள் இந்த பெயர்களுடன் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற ஆறுகளோட பேர் வந்து காவிரி பொருன்ஸ். எங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்க ஆறுகளோட பேர் வந்து காவிரி பொருன்ஸ். பாகிஸ்தானில் இருக்க ஆறுகள் பேர் வந்து காவிரி வாலா பொருணை. ஓகேங்களா? பாகிஸ்தானில் காவிரி வாலா பொருணை. சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வந்துட்டு பருத்தி ஆடைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பருத்தி, பட்டு, கம்பளி ஆடைகள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நூலை வந்து சுற்றி வைக்கிறதுக்கான சுழல் அச்சுக்களையும் அவங்க வந்து நூல் நூற்றுருக்காங்க. அதாவது நூல்களை வந்து நூற்கவும் செய்திருக்கின்றனர் அப்படின்னு தெரிய வருது. ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் வந்து போர் எதுவுமே புரியல. அவங்க வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை தான் வாழ்ந்திருப்பாங்க. அங்கே வந்து இந்த படை இருந்ததுக்கான சான்று எதுவுமே கிடையாது. அதே மாதிரியே வந்துட்டு ஆண் பெண் இருபாலருமே வந்து நகைகளை விரும்பி அணிஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? கழுத்தணி, கையணி, வளையல், மோதிரம், காதணி மற்றும் காலணி இதெல்லாமே அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆண் பெண் இருபாலருமே அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சிந்துவெளி மக்கள் வந்து எது இங்கே வந்து இரும்பு மற்றும் குதிரை அறிந்திருக்கவில்லைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து கரும்புமே வந்து அறிஞ்சிருக்கவில்லை. ஓகேங்களா? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்யறதுக்கு எந்த மணிக்கற்களை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம்னா சிவப்பு நிற மணிக்கற்களை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து கார்னெலியன். ஓகேங்களா? கார்னெலியன். அடுத்து இவங்களோட தொழில் பார்த்தோம்னா இவங்க வந்து சக்கரத்தின் பயனை அறிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து பானை வணிதல், அணிகலன்கள் செய்தல், வேளாண்மை, அதுக்கப்புறம் கைவினைப் பொருள்கள் செய்தல், இந்த மாதிரி எல்லா வேலையுமே பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் மட்பாண்டங்களை கொண்டு மட்பாண்டங்களை வந்து அவங்க கண்டுபிடிச்ச அந்த சக்கரத்தின் மூலமாக உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க செஞ்ச மட்பாண்டங்கள் பார்த்தோம்னா சிவப்பு வண்ணத்தில் இருந்திருக்கு. ஓகேங்களா? மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்திருக்கு. அதில் சிவப்பு வண்ண மட்பாண்டம், ஏன்னா செம்மண் வச்சு தான் செஞ்சுருப்பாங்க, அது ஞாபகம் வச்சுக்கணும், இந்த கலர்லாம் முக்கியம். கருப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து சிந்து சமவெளி மக்களுக்கு இடையில வந்து தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு மட்டும் தெரிய வருது. அவங்க வேற எந்த மத நடைமுறைகளையும் பின்பற்றியதற்கான ஆதாரம் வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவங்க இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வந்து 1900க்கு பின்னாடி வந்து சரிய தொடங்கியிருக்கும். அதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கலாம், சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றம், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதல் இதெல்லாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல் எழுத்து வடிவம் அப்படிங்கிறது சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டிருக்கும். மொகஞ்சதாரோ தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதுதான். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படிங்கிறது ஒரு பொருளோட வயதை அறியும் முறை. ஓகேங்களா? இதை வந்து கதிரியக்க கார்பன் முறை அல்லது C14 அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் உலக மண்ணாளி இந்த இதோட இது முடிஞ்சிருச்சு. இந்த நாகரிகத்தின் பரப்பளவு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து இம்பார்ட்டன்ட். மேற்கில் வந்து பலுச்சிஸ்தானில் மக்ரான் கடற்கரை வரை சிந்து சமவெளி நாகரிகத்தோட பரப்பளவு. கிழக்கில் பார்த்தோம்னா காகர் காக்ரா ஹாக்ரா, இதை வந்து கிழக்கில் கீ வருது இல்லைங்களா, காகர் ஹாக்ரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வடகிழக்குனா ஆப்கானிஸ்தான், தெற்கில் வந்து மகாராஷ்டிரா வரை பரவி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஹரப்பா ஒரு நகர நாகரிகம், அது எங்கெங்க பரவி இருந்துச்சுன்னு கொடுத்துருக்காங்க. மேற்கே பலுச்சிஸ்தான், கிழக்கில் வந்து காகர் ஹாக்ரா, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், தெற்கில் மகாராஷ்டிரா.
கிசா பிரமிடு அப்படின்னு பார்த்தோம்னா கிசா பிரமிடுங்கிறது குஃபு மன்னனால் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டிருக்கும். எந்த வருஷம்? 2500. உர்ஜிகுராட் அப்படிங்கிறது மெசபடோமியா உர் நம்மோ அப்படிங்கிற அரசனால சின் அப்படிங்கிற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்டது உர்ஜிகுராட். அபு சிம்பல் அப்படிங்கிறது என்னன்னா எகிப்தரசன் இரண்டாம் ராமசிஸ் அப்படிங்கிறவங்களால கட்டப்பட்ட இரட்டை கோயில் இருக்கிற இடம் தான் இந்த அபு சிம்பல். கலைச்சொற்கள் பார்க்கலாம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்னா ஆர்கியாலஜிஸ்ட், அகழ்வாராய்ச்சி எக்ஸ்கவேஷன், நகரமயமாக்கல் அர்பனைசேஷன், சித்திரை எழுத்து பிக்டோகிராப், மாவுக்கல் அப்படிங்கிறது ஸ்டீடைட், அது வந்து ஒரு கல் வகை மாவுக்கல் ஸ்டீடைட். நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள் வந்து ஸ்பிண்டில்ஸ், அது பேர் வந்து ஸ்பிண்டில்ஸ். பிட்டுமன் அப்படிங்கிறது இயற்கை தார், இதுதான் வந்துட்டு அந்த பெருங்குளத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆர்டிஃபேக்ட் அப்படிங்கிறது ஆர்ட் அப்படிங்கிறது கைவினை பொருள்கள் தானே. ஆர்டிஃபேக்ட் அப்படிங்கிறது கைத்திறன். டாக்யார்டு அப்படிங்கிறது கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் இடம். சீல் அப்படின்னா முத்திரை. அவ்வளோதான். இதில் புக் பேக் மட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்து 11th 9th இருக்குது, 11th இருக்குது. இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ஒன்றாவே வந்துட்டு ஒரு கொஸ்டின் ஆன்சர் மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Okay, thank you.